Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான சுவையான வீட்டிலேயே பொங்கலுக்கு வாங்கிய கரும்பை வச்சு இனிப்பாக டேஸ்ட்டாக இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீ வாழ்க்கையில் வெளியவே வாங்கி சாப்பிட மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கரும்பு ஜூஸு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வா பாருங்கள். வாங்க இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து கரும்பை வந்து தோல்களெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வைக்கும்போது தான் மிக்சியில் வந்து அந்த கரும்பு வந்து நல்லா அரைப்படும். அதுக்காக தான் இப்போ வந்து கரும்பு வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடயே ஒரு துண்டு அளவுக்கு வந்து நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடயே ஒரு லெமன் ஜூஸ் ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் பழத்தை புழிஞ்சு அதோட ஜூஸை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்க போகிறேன். வேறு எதுவும் இல்லைங்க, புதினா இலை. இந்த புதினா இலையை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து கொஞ்சோண்டு மட்டும் ஜில் வாட்டர் ஊற்றி நான் வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி வேறொரு கிளாஸ்க்கு வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ அதையுமே வேறொரு கிளாஸ்க்கு நான் மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான கரும்பு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பொங்கலுக்கு வாங்கிய கரும்பு நம்மளால் சாப்பிட முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸை அடித்து பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.